உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது online tamil சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ
unwanted YouTube channels எப்படி வந்து டெலீட் பண்ணுறது, இதை பற்றி இன்றைக்கான வீடியோஸில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போது நீங்கள் தேவையில்லைன்னு நினைக்கிற அந்த சேனலை வந்து சூஸ் பண்ணுங்கள். கிரியேட்டர் ஸ்டுடியோ பக்கத்தில் கியர் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள்.
இது online tamil சேனல், நான் உங்கள் ஆனந்த்.
இங்கே அட்வான்ஸ்டு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தீங்க அப்படின்னா டெலீட் சேனல் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். உங்களோட சேனலோட கண்டென்ட் ஹைட் மட்டும் பண்ணணுமா, இல்லை பெர்மனெண்ட்லேயே வந்து டெலீட் பண்ணிடணுமா அப்படின்ட்டு. பெர்மனெண்ட்டாக டெலீட் பண்ண போகிறோம். அதனால் வந்து ஃபஸ்ட்டு இதை கொடுத்துருங்க. ரெண்டாவது இதெல்லாம் படித்து பார்த்துட்டு கொடுங்க, டெலீட் கொடுங்க, டெலீட் my content. இப்போது அந்த சேனலை வந்து அவங்க வந்து வெரிஃபை பண்ணணும். அதனால் இதை காப்பி பண்ணுங்கள், இங்கே பேஸ்ட் பண்ணிவிடுங்க. இப்போது online tamil அந்த சேனலை வந்து டெலீட் பண்ணுறேன். டெலீட் my content, இது சக்ஸஸ்ஃபுல்லி டெலீட்டட். இப்போ online Tamil சேனல் டெலீட் ஆயிடுச்சு. அப்புறம் ரிமூவ் youtube கண்டென்ட், இதை கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய பாஸ்வேர்ட் கொடுங்க, லாகின் பண்ணுங்கள். இப்போது கூகுள் ப்ளஸ் பேஜை வந்து டோட்டலாக வந்து டெலீட் பண்ணணுமான்னு கேட்குது. ஆமாம், அதை டெலீட் கொடுத்துருங்க. இதெல்லாம் படித்து பார்த்துக்கோங்க. படித்து பார்த்துட்டு delete Google plus page delete கொடுத்துட்டிங்கன்னா டெலீட் ஆகிடும்.
இது வரைக்கும் online tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பார்க்குற இந்த வீடியோக்களை இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்களான online tamil. நன்றி.